Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
YSR films Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோ ராஜ் நடிக்கும் ஸ்வீட் ஹார்ட் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
மறுபடியும் அடுத்த டைம் வர்றேன், பார்த்துக்குவோம். எனக்கு நான் முழு தைரியமா இருக்கேன், எதை பத்தி ஃபீல் பண்ண வேணாம், சரிங்களா?
சேலம் மாவட்டம் ஓமலூரைச் சேர்ந்த பொறியியல் பட்டதாரி கோகுல்ராஜ். இவர் கடந்த 2015ஆம் ஆண்டு ஜூன் 23ஆம் தேதி கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டார். கோகுல்ராஜின் உடலை மர்ம கும்பல் நாமக்கல் மாவட்டம் கிழக்கு தொட்டிப்பாளையம் ரயில் தண்டவாளம் அருகே வீசிவிட்டு சென்றது. அவர் தன்னுடன் படித்து வந்த நாமக்கல்லைச் சேர்ந்த மாற்று சமூகத்தைச் சேர்ந்த பெண் ஒருவருடன் நெருங்கி பழகி வந்தார். இதை பிடிக்காத தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவை நிறுவன தலைவர் yuvaraj உள்ளிட்ட கும்பல் கோகுல்ராஜை கடத்தி சென்று சாதி ஆணவ கொலை செய்திருப்பது தெரிய வந்தது. முதலில் தற்கொலை என கூறப்பட்ட நிலையில் சிறப்பு மருத்துவ குழுவின் உடற்கூராய்வுக்கு பிறகு அது கொலை என்பது உறுதியானது. காணாமல் போனவர்களை கண்டறிவதற்கான பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருந்த காவல்துறை அதை தற்கொலை வழக்காக மாற்றி பிறகு கொலை வழக்காக மாற்றியது. இந்த வழக்கில் yuvaraj உள்ளிட்ட 17 பேர் கைது செய்யப்பட்டனர். பின்னர் 2022 மார்ச் 5 அன்று மதுரை வன்கொடுமை தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் yuvaraj உள்ளிட்ட 10 பேரை குற்றவாளிகளாக அறிவித்தது. பின்னர் யுவராஜுக்கு 3 ஆயுள் தண்டனைகள் வழங்கப்பட்டது. அதாவது சாகும் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மற்றவர்களுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை மற்றும் ஒரு ஆயுள் தண்டனை உள்ளிட்ட தீர்ப்புகள் வழங்கப்பட்டன. இந்த நிலையில் yuvaraj தனது மகளின் பூப்புனித நீராட்டு விழாவுக்காக பரோலில் வெளியே வந்துள்ளார். இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. யுவராஜை சிலர் மாவீரன் என கொண்டாடியதாகவும் இது கோகுல்ராஜின் கொலைக்கு நீதி கிடைக்கவில்லை என்ற உணர்வை பலரிடம் தூண்டியதாகவும் தெரிகிறது. பலர் இதை விமர்சித்து ஒரு கொடூரமான கொலை குற்றவாளி இவ்வாறு பரோலில் வெளியே வந்து கொண்டாடப்படுவது நீதித்துறையின் மீதான நம்பிக்கையை கேள்விக்குள்ளாக்குவதாகவும் சாதி வெறியை ஊக்குவிப்பதாகவும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். மறுபுறம் சிலர் யுவராஜின் பரோலை ஆதரித்து அது சட்டப்படியான உரிமை என்றும் குடும்ப விழாவுக்காக விடுவிக்கப்பட்டது நியாயமானது என்றும் வாதிட்டு வருகின்றனர். யுவராஜின் பரோல் குறித்த சர்ச்சை சமூகத்தில் சாதி மற்றும் நீதி தொடர்பான ஆழமான பிளவுகளை மீண்டும் வெளிப்படுத்தியுள்ளது. இது சட்ட ரீதியாக அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் பொதுமக்களிடையே கோபத்தையும் விவாதத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
போகணும், 1 மணியோட டைம் முடிஞ்சுது. எல்லாரும் கூடயும் எடுக்கணும்னு தான் எனக்கு ஆசை, முடியல, தவறா நினைச்சுக்காதீங்க. மறுபடியும் அடுத்த டைம் வர்றேன், பார்த்துக்குவோம். இவ்வளவு பேர் வந்தும் கிட்ட பேச முடியலங்கிறது எனக்கு ஒரு வருத்தம் தான். சூழ்நிலை பார்த்துக்குவோம். எனக்கு கஷ்டமா தான் இருக்கு, மனசு கஷ்டமா தான் இருக்கு. எதுவும் நீங்க நினைக்காதீங்க. நான் முழு தைரியமா இருக்கேன், எதை பத்தி ஃபீல் பண்ண வேணாம், சரிங்களா?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.